கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
சபாநாயகர் நிராகரித்து விட்டார். jayankondam வழக்கறிஞர்களாக நாங்கள் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மிகப்பெரிய சம்பவமானது தமிழகத்தில் இது போன்ற சம்பவங்கள் இதுவரை நடந்ததில்லை. இது அனைத்து கட்சியினரும், அனைத்து சமூகத்தினரும், அனைத்து மாநிலத்தைச் சேர்ந்த முதலமைச்சர்களும் கூட இதை வ- வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது. குறிப்பாக இந்த வழக்கின் விசாரணை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும். சிறப்பு நீதிமன்றங்களை அமைத்து சிறப்பு நீதிமன்றத்தை அமைத்து அதன்படி முறையாகவும் நியாயமாகவும் விசாரணை நடைபெற்று தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது. மேலும் இந்த இது போன்ற சம்பவங்கள் மேற்கொண்டு நடைபெறாமல் தடுப்பதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த இந்த சம்பவம் சம்பந்தமாக இன்று சட்டமன்றத்திலே விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்த போதும் ஆளுங்கட்சியான திமுக அதற்கு அனுமதி வழங்கவில்லை. சபாநாயகர் நிராகரித்து விட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். சட்டமன்றத்தில் இது சம்பந்தமாக கேள்வி எழுப்ப வேண்டும். அது சம்பந்தமான ஆளுங்கட்சியான திமுக பதில் சொல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்தி சொல்லிக் கொள்கிறோம். கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவத்தை கண்டித்து நாங்கள் இவ்வளவு நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம்.